அண்ணா, பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய இந்த துக்ககரமான நேரத்தில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இயக்குனர் இமயம் ஐயா பாரதி ராஜா அவர்கள் ஒரு பெரிய சகாப்தம். அவர் இன்னைக்கு உடைந்து போய் இந்த நேரத்தில் அவரை பார்ப்பதற்கே மிக வேதனையாக இருக்கிறது. அவருடைய மகன் அன்பு சகோதரர் மனோஜ் அவர்கள் சினிமா துறையில் அவரும் ஒரு முத்திரையை பதித்து 40 வயது அப்படிங்கிறது ஒரு வயது இல்லைங்க. இந்த நேரத்தில் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். அதனால் ஐயா பாரதி ராஜா ஐயாவுடைய குடும்பத்திற்கு இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதோடு மட்டும் இல்லாமல் ஐயா அவர்கள் இதிலிருந்து வேகமாக மீண்டு வரணும் அப்படிங்கிறத எங்களுடைய பிரார்த்தனை. இதற்கு முன்பு பாரதி ராஜா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் போய் மருத்துவமனையில் பார்த்துட்டு வருவேன். ஒரு ஒரு முறையும் ஃபீனிக்ஸ் பறவையை போல திரும்ப திரும்ப உயிர்ப்பித்து வருவாங்க. இது புத்திர சோகம், சோகத்திலேயே பெரிய சோகம். நிச்சயமாக இதிலிருந்தும் ஐயா மீண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்குது. மொத்த குடும்பத்துக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதோடு ஆண்டவனுடைய அருள் கருணை எப்பொழுதும் அந்த குடும்பத்திற்கு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம்.
இயக்குனர் இமயம் தமிழ்நாட்டில் திரைப்படத்துறையில் ஒரு புதுமையை ஏற்படுத்தியவர். ஒரு காலத்தில் தலைநகரத்தில் சென்னையில் இருந்த திரைப்படத்துறையை கிராமங்களுக்கு கொண்டு சென்ற ஒரு மாபெரும் இயக்குனர் பாரதி ராஜா. பல புதுமைகளை புகுத்தியவர். அவருடைய மகன் கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடித்தவர் அன்பு சகோதரர் மனோஜ்குமார் அவர்கள் 48 வயதை கூட கடக்க முடியாமல் அகால மரணம் அடைந்திருக்கிறார். அவருடைய இறப்பு என்பது பேரதிர்ச்சியானது. ஒரு நல்ல கலைஞனை, நல்ல தமிழ் மகனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. அவருடைய அருமைக்குரிய தந்தை இயக்குனர் இமய மன்னன் பாரதி ராஜா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்திலே மூத்தவர் அண்ணன் பாரதிராஜா அவர்களுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. கடவுள் அவரை சோதனைக்கு மேல் சோதனை செய்கிறார்கள். சென்ற ஆண்டு 3 மாதம் 4 மாதம் எம்ஜிஎம் மருத்துவமனையிலே அவரை அனுமதித்து நல்லபடியாக வெளியே வந்தார்கள். 3 மாதம் ஓய்விற்கு பிறகு நம்முடைய மனோஜ் அவர்கள் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து இன்று அகால மரணம் அடைந்திருக்கிறார்கள். எப்படி இதை அண்ணன் தாங்குவார் என்று தெரியவில்லை.
எப்போதும் தந்தைக்கு மகன் ஈமச்சடங்கு செய்வான். ஆனால் இப்போது தந்தை மகனுக்கு ஈமச்சடங்கு செய்கின்ற ஒரு நிலைமையை ஆண்டவன் கொடுத்திருக்கிறார். அண்ணியாருக்கும் அண்ணனுக்கும் அவரது துணை மனோஜ் துணையாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய அன்போடு வேண்டுகிறேன்.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய அன்பு மகன் மனோஜ் அவர்களுடைய மறைவு உண்மையிலே திரையுலகிற்கு மட்டுமல்ல, பாரதி ராஜாவினுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய இழப்பு தான். பாரதி ராஜா அவர்களுடைய அந்த திரை பயணத்தின் துவக்கத்திலேயே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் என்றுதான் அவர் தன்னுடைய குரலை ஆரம்பிப்பார். தன்னுடைய ரசிகர்களிடமே அவ்வளவு பாசமான ஒரு கலைஞன் தன்னுடைய மகனிடம் எவ்வளவு பாசமாக இருந்திருப்பார், அவரை எப்படி வளர்த்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாசமான தந்தை இன்று தன் மகனை இழந்திருப்பது அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அவர் முகத்தை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அவருடைய இழப்பை தாங்கிக் கொள்வதற்குரிய சக்தியும் மன வலிமையும் உடல் வலிமையையும் அன்பு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுக்கு இயற்கையும் அவர் நம்புகின்ற அனைத்து சக்திகளும் அவருக்கு அந்த உடல் உறுதியையும் மன உறுதியையும் தர வேண்டும். மனோஜ் அவர்கள் எல்லோரிடமும் மிக பாசமாக பழகக்கூடிய ஒரு அன்பு பிள்ளை. அவர் என்னிடமும் மிகவும் அன்பாக பாசமாக இருப்பார். நான் பேசுகின்ற அந்த பேச்சிலே மிக ரசிக்கக்கூடிய பகுதிகளை உடனடியாக எனக்கு தொலைபேசியிலே பேசி பாராட்டுவார். அப்படி ஒரு நல்ல ரசிகரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் தெரிவித்துக்
இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் 48 வயசு தான் ஆகுது. இந்த சின்ன வயசுலேயே நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு துயரத்தை அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, திரையுலகுக்கே இது கொடுத்துருக்கு. எனக்கு ரொம்ப கேள்விப்பட்ட உடனே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. கண்டோலன்ஸை முதல்ல நான் தான் தெரிவித்தேன். இப்போ உள்ளே போய் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னேன். ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அவருக்கு இருந்த ஒரே மகன் அவரும் இன்னைக்கு இல்லை என்றதை ஒரு தந்தையாக அவர் எவ்வளோ ஒரு துயரத்தில் இருக்காருன்றதை நேரடியாக பார்க்க முடிஞ்சது.
அவங்க துணைவியாரையும் மனோஜுடைய துணைவியாரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தேன். கேப்டனுக்கு தமிழ்ச்செல்வன் அப்படிங்கின்ற ஒரு மிகச்சிறந்த படத்தை இயக்கியவர் இமயம் நமது பாரதி ராஜா அவர்கள். இன்னைக்கு அவங்க வீட்டில் இவ்வளோ பெரிய ஒரு துயரம் நடந்திருக்குது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவங்க குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்குமே நான் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு அப்படின்றது தான் உண்மை. இந்த சின்ன வயசுலேயே அவர் மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி யாராலையும் இன்னும் நம்ப முடியல. எனவே அவர் ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரைப்பட வரலாற்றில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்கிய அருமை அண்ணன் மரியாதைக்குரிய பாரதி ராஜா அவருடைய புதல்வர் மறைவு திரைப்படத்துறைக்கு மட்டுமல்ல, தேனி மாவட்டத்தை சார்ந்தவர் என்ற முறையில் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கிறது. அருமை சகோதரருடைய மறைவு அண்ணன் பாரதிராஜா அவருடைய குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இளம் வயதில் தந்தையைப் போல் அவரும் தனக்கென ஒரு முத்திரையை திரைப்படத்துறையில் பதித்தார் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது என்பதையும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுடைய குடும்பத்திற்கு இழப்பாக இருக்கிறது. அவருடைய பிரிவை இழந்து வாழ்கின்ற அண்ணன் பாரதிராஜா அவர்களுக்கும் தம்பி மனோஜனுடைய துணைவியார் அவர்களுக்கும் அவர்கள் குழந்தைகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சினிமா துறையில் ஒரு ஆளுமை மிக்க படைப்பாளி, மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் பாரதி ராஜா அவருடைய அன்பு மகன் நண்பர் மனோஜ் அவர்களுடைய இந்த மறைவு என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. காரணம், மரணம் என்பது தவிர்க்க முடியாது என்று சொன்னாலும் இளம் வயதிலே மரணம் என்பது இல்லை யாருக்கும் ஏற்புடையதல்ல. ஒரு மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையும் தருகிறது. இருந்தாலும் இந்த சூழலில் மரியாதைக்குரிய அண்ணன் பாரதிராஜா அவர்களும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் மன வலிமையோடு இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழர்களுக்காக தமிழர்களுடைய வாழ்வியலை அந்த மக்களிடமே சென்று அந்த மக்களை கதாநாயகனாக மாற்றி சாமானிய தமிழனை திரையுலகிலே கதாநாயகனாக்கி நம்முடைய கதைகளை உலகளவில் எடுத்துச் செல்லக்கூடிய தமிழ் திரையுலகை மாற்றி அமைத்த தமிழினத்தினால் மறக்க இயலாத ஒரு கலைஞனுடைய இல்லத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த துயரம் தமிழினத்தினுடைய துயரமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எங்களையெல்லாம் சிந்திக்க வைத்து, அழ வைத்து, சிரிக்க வைத்து, மகிழ வைத்து அழகு பார்த்த ஐயா பாரதி ராஜா அவர்கள் தமிழினத்தினுடைய கோரிக்கைகளுக்காக, நியாயங்களுக்காக வீதியில் இறங்கிய ஒரு மாபெரும் கலைஞன். இந்த இனத்தினுடைய அழிவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எதிர்ப்பை காட்டிய துணிச்சல் மிக்க ஒரு படைப்பாளி, எதற்கும் அஞ்சாத, அனைத்தையும் கேள்வி எழுப்புகின்ற தமிழர்களுடைய அழகியலை காட்சிப்படுத்திய ஒரு கலைஞனுடைய இல்லத்தில் என்று நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனதை நொறுக்குகின்ற இந்த துயரத்திலே நாம் அனைவரும் பங்கு கொள்வோம். தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் இனத்தினுடைய கதையை, இலக்கியத்தை திரையுலகிலே காட்டிய ஒரு மாபெரும் கலைஞனுடைய இந்த நெருக்கடியான சமயத்தில் நாம் அனைவரும் அவரோடு துணை நிற்கிறோம் என்பதை இச்சமயத்திலே மே 14 இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. இயக்கிட்ட நேற்று காலையில் தான் ராதிகா அவர்கள் பேசினாங்க. நான் வந்து தேனியிலேருந்து வந்தேன். மனோஜ் வந்து ஒரு ஸ்வீட் லிட்டில் பாய் தான் சொல்லணும். பட் உடம்பு சரியில்லைனாங்க. அப்புறம் நெப்போலியன்ட்ட பேசணும்னு சொன்னாங்க. அதை நெப்போலியன் அங்கே அந்த ஃபோன் போட்டு பேசினார் போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு சடன் அசம்பாவிதம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அண்ட் அதுவும் டைரக்டர் எப்படி இதை தாங்க போகிறாங்கன்னு தெரியல. Because ஒரு பெற்ற மகனை இழப்பது என்பது, நாம் இருக்கும்போதே நம் மகன்களையோ மகள்களையோ இழப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல். எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணன் இறக்கும்போது எப்படி இருந்ததோ அதே தான் அந்த ஃபீலிங். பட் அவங்க மீளா துயரத்தில் அப்போலேருந்து ஆழ்ந்துட்டாங்க. அதே மாதிரி எனக்கு டைரக்டர் வந்து எந்த வார்த்தைகள் சொன்னாலும் அவரை தேற்ற முடியாது. காரணம், ஒரு மகனை இழந்து தவிக்கின்ற ஒரு தந்தையாக, ஒரு சிறந்த இயக்குநராக இருக்கிற அவருக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய ஆன்மா, மனோஜுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தம்பி மனோஜ் ஒரு பேரன்பானவன், ஒரு பிரியமானவன். தான் ஒரு இந்தியாவிலேயே ஒரு பெரிய இயக்குனர், சிறந்த இயக்குனர், எங்கள் அப்பா இயக்குனர் இமயம் அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளேயோ அல்லது தலைக்குள்ளேயோ இல்லாமல் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய பாரதி ராஜா சாரை தேடி வர்ற எங்களை போன்ற இயக்குநர்களை அரவணைச்சு பேரன்போட ஒரு பெரும்பாசத்தோட பழகுன ஒரு தம்பி இன்னைக்கு வந்து 48 வயசுல நம்மளை எல்லாம் விட்டு பிரிஞ்சதுங்கிறது நினச்சி பார்க்க முடியாத பெருவழி, ஆற்ற முடியாத ஒரு ஆக பெரும் துயரம். அதாவது மகனுக்கு தந்தை கொல்லி வைக்கிறதுங்கிறதே தாங்க முடியாது. அதாவது தந்தைக்கு மகன் வைக்கிறது, ஆனால் மகனுக்கு தந்தை இறுதிச் சடங்கு செய்கிறதுங்கிறது அதை வந்து செய்கிறவங்க மட்டும் இல்லை, பார்க்குறவங்களாலையும் தாங்கிக்க முடியாது. அது இன்னைக்கு வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு. ஒரே ஒரு விடயம் என்னன்னா, இது ஒரு வகையான பாடமாக உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் படைப்பாளியாக இருந்தாலும் இயக்குனராக இருந்தாலும் இதில் ஒரு பாடம் இருக்குது. என்னன்னா, ஒரு பிஸியாக இருக்கிற ஒரு டைரக்டரு தன் பிள்ளைகளை பார்த்துக்கணும். அந்த அன்பும் அரவணைப்பும் சில நேரத்தில் கிடைக்காம போகும்போது, கவனிப்பு தவறும் போது நிறைய சிக்கல்களை இந்த சமூகம் எதிர்கொள்ளுது, திரையுலகம் எதிர்கொள்ளுது. ஆனாலும் தன் பிள்ளையை வந்து ஒரு நடிகனாக ஒரு இயக்குனராக மாற்றுவதற்காக எத்தனையோ பேர் மதுரையில் வளையல் வித்த பாண்டியனெல்லாம் ஒரு பெரும் நாயகனாக்குனார். ஆனால் தன் பிள்ளையை கொண்டு வர்றதுக்கு அவர் பட்ட பாடும், அவர் அதில் வெற்றி அடையில மனோஜுங்கிறதுக்காக அவர் அடைஞ்ச கவலையுங்கிறது நாங்கள்லாம் அருகில இருந்தே பார்த்ததுங்கிறது அதுவும் ஒரு பெரும் வலி. அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு தன் உயிருக்கு உயிரான ஒற்றை ஆண் பிள்ளை இன்னைக்கு இல்லாத நிலையில அவர் உடஞ்சி அவருடைய அந்த மனசிதைவோடு அவரை பார்க்குற அந்த நிலைங்கிறது இன்னைக்கு எங்கள் அப்பா இல்லை, எங்கள் மேலெல்லாம் ஒரு தகப்பனாக பாசம் காட்டினவர், பாசாங்கு இல்லாத ஒரு பாசம் காட்டினவர் பாரதி ராஜா அவர்கள். இன்னைக்கு அவர் உடஞ்சி நிற்கிற நிலையில அவரை பார்க்குற மனநிலைங்கிறது ஒரு முட்டை மேலே ஒரு மலையே உடஞ்சி விழுந்து நொறுங்குனா எப்படி இருக்குமோ அந்த மனநிலை. ஆக என்னுடைய பேரன்பான தம்பி மனோஜுக்கும் எங்களுடைய இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதலும் என்னுடைய கண்ணீர் அஞ்சலியும்.